அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. டெய்லி இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சுங்களா? அப்போ இந்த மாதிரி டிஃபன் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. 2 கப் அளவு வந்து கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். 1 கப்பளவு வந்து சுரக்காய் வந்து துருவி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். சுரக்காய் சேர்த்தாச்சுங்களா? 1 கப்பளவு வந்து வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 1 கப்பில் வந்து கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவு அரை ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்து அளவாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா சொரக்காயில் வந்து ஆல்ரெடி வந்து தண்ணி இருக்கும். நான் வந்து கேப்சிகம் எல்லாம் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பீன்ஸு கேரட் கூட சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது தான். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது இதுக்கு வந்து சட்னியோ இல்லை எதுவுமே குருமாவோ எதுவுமே தேவைப்படாது. அப்படியே வெறுமனவே சாப்பிட்றலாம். பாருங்கள், மாவு வந்து இந்த பதத்துக்கு வந்து பிசைஞ்சுக்கிறணும். இப்போ வந்து நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கிறலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து இட்லி துணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த துணி எடுத்துருக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பட்டர் ஷீட்டு கூட எடுத்துக்கலாம், இல்லாட்டி எண்ணெய் கவர் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த இட்லி துணியில் தான் அந்த வந்து மாவு வந்து தட்டி சுட்டு எடுக்க போகிறேன். நல்லா அந்த இட்லி துணியை வந்து நல்லா நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு பக்கத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியை தொட்டு தொட்டு அப்படியே தட்டிக்கோங்க. பாருங்கள், தட்டியாச்சுங்க. இப்போ வந்து அப்படியே எடுத்துடலாம். இப்போ அப்படியே தோசை தவாவில் போட்டுடலாம். அது மேலே லைட்டாக எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படியே பிரட்டி போட்டுக்கலாம்.
ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சுன்னா பரட்டி பரட்டி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டிஃபன் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி எல்லா மாவுலையும் சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஹெல்த்தியான டிஃபன் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சொரக்காய், கேப்சிகம் எல்லாமே நம்ம சேர்த்துருக்குறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.